வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்ட நெகேமியா எருசலேமுக்கு வந்து அங்கே 3 நாள் இருந்த பின்பு ராத்திரியில் எழுந்து நகரத்தை சோதனை செய்தான். எருசலேமுக்காக செய்யும்படி தேவன் அவன் மனதிலே வைத்ததை அவன் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை. அவன் ஏறிப்போன மிருகமே அல்லாமல் வேறொரு மிருகமும் அவனோடு இருந்ததில்லை. நெகேமியா அன்று ராத்திரியிலே ஆற்றோரமாய் போய் பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட்டு இடிந்து போன அலங்கத்தையும் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதையும் பார்வையிட்டான். நெகேமியா ஊழியக்காரரை நோக்கி, என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா சொன்ன வார்த்தையும் அறிவித்தான். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்றார்கள். இவ்வாறு பரலோகத்தின் தேவனானவர் நெகேமியாவுக்கும் உடனிருந்த ஊழியக்காரருக்கும் காரியத்தை கைகூடி வர பண்ணினார். ஆம், நீங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் போது உங்கள் காரியத்தையும் கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.